Hi, welcome back to our channel. இன்னைக்கு தினம் ஒரு திருக்குறள் அதிகாரம் வீடியோவில் விருந்தோம்பல் அதிகாரம் பார்க்கலாம். இது பகுதி 4. ஓகே, விருந்தோம்பல்ங்கிறது எந்த அதிகாரம் எண்ணில் வருதுன்னா 9வது அதிகாரமாக வருது. முப்பாலில் அறத்துப்பால் கீழே வருது. இயல் இல்லறவியல். குறள் தொடங்கும் எண் 81 to 90 வரைக்கும் விருந்தோம்பல் அதிகாரம் வருது. ஓகே, இது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா 6th new book term 2ல் இருக்குது. இப்போது அதிகாரம், அதில் இருக்கிற குறள் மற்றும் அதோட விளக்கம் பார்க்கலாம். முதல் குறள், இருந்து ஓம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்து ஓம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. வீட்டிலிருந்து பொருள்களை காத்து இல்வாழ்க்கை நடத்துவதெல்லாம் விருந்தினரை போற்றி உதவி செய்யும் பொருட்டே ஆகும். விருந்து புறத்ததாத் தான் உண்டல் சாவா மருந்து எனினும் வேண்டற்பாற்று அன்று. அமிழ்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று. அடுத்த குறள், வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்தி கெட்டுப்போவதில்லை. அடுத்து, அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள். அடுத்து, வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்து ஓம்பி மிச்சில் மிசைவான் புலம். விளக்கம், விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? அடுத்து, செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்து இருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. வந்த விருந்தினரை போற்றி இனிவரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினன் ஆவான். அடுத்து, இணைத்துணைத்து என்பதொன்று இல்லை விருந்தின் துணைத்துணை வேள்விப் பயன். விருந்தோம்புதலாகிய வேள்வியின் பயன் இவ்வளவு என்று அளவுபடுத்தி கூறத்தக்கது அன்று. விருந்தினரின் தகுதிக்கு ஏற்ற அளவினதாகும். அடுத்து, பரிந்து ஓம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். விருந்தினரை ஓம்பி அந்த வேள்வியில் ஈடுபடாதவர் பொருட்களை வருந்தி காத்து பின்பு இழந்து பற்றுக்கோடு இழந்தோமே என்று இரங்குவர்.
உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. விளக்கம்: செல்வ நிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமை ஆகும். அஃது அறிவிலிகளிடம் உள்ளதாகும். அடுத்த குறள், மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. விளக்கம்: மோந்து பார்த்தாலே அனிச்ச மலர் வாடிவிடும். நம் முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளம் வாடிவிடும். ஓகே, இதோட விருந்தோம்பல் அதிகாரம் முடிஞ்சுது. இது school 6th new book term 2ல் இருக்குது. புக்கில் 2 குறள் மட்டும் கொடுத்துருக்காங்க இந்த அதிகாரத்திலேருந்து. புக் பேக் கொஸ்டினில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர்லேருந்து எதுவும் கொஸ்டின் கேட்கல. புக் பேக்கில் கேட்ட ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினால், நம் வீடு மாறினால், நாம் நன்கு வரவேற்றால், நம் முகவரி மாறினால். விருந்தினரின் முகம் எப்பொழுது வாடும்? இதுக்கு என்ன குறளில் பார்த்துருந்தோம்? மோப்பக் குழையும் அனிச்சம் முகத்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. மோந்து பார்த்தால் அனிச்ச மலர் வாடிவிடும். நம் முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளம் வாடிவிடும், அல்லது விருந்தினர் முகம் வாடிவிடும். நம் முகம் மாறுச்சுன்னா விருந்தினர் முகமும் மாறிடும். ஆன்சர் நம் முகம் மாறினால். ஓகே, அடுத்த வீடியோவில் வேற ஒரு அதிகாரத்தில் பார்க்கலாம்.